ஏய், ஒத்துக்கிறேன்டி, என் லவ் ஃபெயிலியர் தாண்டி. லவ் ஃபெயிலியர் ஆன எல்லா ஆம்பளையும் என்ன சொல்லுவான்? இந்த லவ்வே இப்படித்தான், இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் அப்படின்னு குறை சொல்லுவான். ஆனா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் லவ் பண்ணதுல தப்பு பண்ணல, யார லவ் பண்றேங்கிறதுல தான் தப்பு பண்ணிட்டேன். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கணும், ஆனா நான் ஒன்ன லவ் பண்ணிட்டேன். என் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறதுக்காக சோகப்பட்டு பாட்டு தண்ணி அடிச்சுட்டு தாடி வளர்த்துட்டு ரோட்ல சுத்த நினைச்சியா? இல்ல என்ன லவ் பண்ண பொண்ணு விட்டு போயிட்டாங்க, அவளோட என்ன சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல இல்ல கோர்ட் வாசல்ல போய் நிப்பன்னு பாத்தியா? சிங்காண்டி. ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. வாழ்க்கையில நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லவ் ஜெயிக்குதா தோக்குதாங்கிறது முக்கியம் இல்ல, லாஸ்டா நம்ம சாகும்போது நமக்காக ஒரு லவ் உண்மையா இருந்துதாங்கிறதா முக்கியம். எனக்கு இருக்கும், கண்டிப்பா நான் திரும்ப லவ் பண்ணுவேன். உன்னை விட சூப்பரா அழகா நச்சுன்னு கும்முன்னு ஜம்முன்னு ஒரு பொண்ணை நான் தேடி போக மாட்டேன். அந்த ஆண்டவனா பார்த்து கொடுப்பான். அவளோட சந்தோஷமா வாழ்ந்து காட்டல நான் வல்லுவங்கிற வல்லவன் இல்லடி. நான் பாக்குற லெப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்கும். வரட்டா?